முக்கியமா வந்து இந்த மிளகாய் இருக்குதானே, கொச்சி கொச்சி மிளகாய், அதை வந்து சாடியில பிடுங்கி நான் வைக்க போறேன். அடுத்த வருஷத்துக்கு விதை போட்டு முளைச்சு வேற திருப்பி குளிர் வந்துடும். அப்ப இதை வச்சுட்டு வீட்டுக்கு இது அந்த எங்கட ஊர்ல வெள்ளை கொச்சிக்கா அது.
இதெல்லாம் மூட்டை மிளகா தானே.
இது வாசம் வண்டா அப்படியே மூக்கு துளைக்கும்.
இதோ.
நெய் மிளகாய் என்று சொல்லுவினம்.
அப்ப அந்த காட்டு எப்படி இருக்கு?
என்னத்தை காட்டுறது?
வேரோட காட்டிக்கிறேன்னா வேர் இல்லாம.
ஓகே, நடு.
ஓகே, அப்படியே நாங்கள் எடுத்து.
ஆனா இந்த நீர் கையால முத முத வைக்கிறீரല്ലോ. இதுல இன்னொரு குட்டி இருந்தது.
வேர் கிழங்கோடான இருக்கு பாருங்க.
என்ன பால் எடுத்திருக்கலாம் போல, மண்ணை.
ஆ.
மண் எடுத்திருக்கலாம்.
ஓகே, அப்போ இப்போ சாடியில எல்லாம் நட்டு முடிஞ்சுதானே ஆல்மோஸ்ட்?
முடிந்து விட்டது. பட் என்ன பண்ணுதோ?
டயர்டாக இருக்கா?
இல்ல.
இனி இல்லை, இதுக்கு ஃபுல்லாக தண்ணி விடணுமே.
தண்ணி விடுறது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய Iynkaran கதைக்கிறேன். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னோம்.
குளிர் வேற போகுது.
யா.
அதால வந்துட்டுது ஆல்மோஸ்ட்.
குளிர் வரப்போது வரப்போதுன்ட்டு, ஆனால் வந்த மாதிரி தெரியலையே.
அதால வந்துட்டுது. இரவுல எல்லாம் பயங்கர குளிர்.
இதை என்ன இதை புடுங்கி கொண்டிருக்கு?
அதையும் கொடுமை. அடுத்த வருஷத்துக்கு சேமிக்கிறேன் நான். சூரிய என்ன சொல்ல?
இது வந்து செவ்வந்தி விதை என்ன?
யா, இதே அமேசானில் போன முறை. இந்த முறை எங்க வாங்கினாங்க? கோண்டி போல. இங்கே வடிவான பூ.
யா, நல்ல இது.
எஸ், காதுல வைக்க.
இந்த சொல்லுவாங்க காதுக்கு பூ வச்சுட்டு ஏதோ ஒரு இதுன்னு சொல்கிறாங்கல்ல.
யா, வடிவா இருக்குது. இதை பிடுங்கிட்டு நான் காதுல ரெண்டு டைம் வைக்கலாம்.
ஓகே, அப்போ இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் என்ன ஸ்பெஷலாக பார்க்க போகிறோம்?
இதுல வந்து இங்க கோழி கிண்டுது வேற.
கோழி எண்டா கிண்ட தந்து சொல்லும், என்ன பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில்?
நாங்க வந்து முக்கியமா வந்து இந்த மிளகாய் இருக்குதானே, கொச்சி கொச்சி மிளகாய், அதை வந்து சாடியில பிடுங்கி நான் வைக்க போறேன். அடுத்த வருஷத்துக்கு விதை போட்டு முளைச்சு வேற திருப்பி குளிர் வந்துடும். அப்ப இதை வச்சுட்டு வீட்டுக்குள்ள கொண்ட சூரியன் வார இடத்துல வைக்க போறேன்.
அதாவது நீர் இப்போ நிலத்தில் பயிர் கொடியெல்லாம் நட்டு இருக்குது, அதெல்லாம் பிரட்டி நீர் இப்போ சாடியில் வைக்க போகிறீங்க.
அதை பிரட்டி இப்ப சாடியில எல்லாத்தையும் வைக்கல, ஒன்லி மிளகாய் மட்டும்.
மிளகாய் செடியை மட்டும் நீர் பிடுங்கி வைக்க போறீங்களா?
யா, அதுக்கும் எங்கத்தை மிளகாண்டா கொச்சிக்கா. அதை மட்டும்.
அதாவது கொச்சிக்கான்றது சின்னன் மிளகா வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
யா,
அதை விட சின்னனா கொச்சிக்கான்னு சொல்லி ஸ்ரீலங்காவில் கூடுதலாக சொல்கிறது. திப்பிலி கொச்சிக்காய் அப்படி என்றெல்லாம் சொல்லுவாங்க.
கொட்டு மிளகாய் என்று சொல்றது.
மற்றது வந்து மூட்டை மிளகான்னு சொல்கிற, சில பேர் கொட்டு மிளகான்னு சொல்கிற. அது அதோட வந்து வெள்ளை கொச்சி, மற்ற வானம் பார்த்த கொச்சி எல்லாம் நிற்க, அது எல்லாத்தையும் தான் பிரட்டி வைக்க போகிறோம் மேடம்.
யா. பிரட்டி கொண்டு போய் வச்சாதான் பிறகு அடுத்த வருஷத்துக்கு. இந்த முறை தான் ட்ரை பண்ணி பார்க்க போறேன் என்ன செய்தண்டு.
கொண்டே வீட்டுக்கு வைக்க போகிறோம். வீட்டுக்கு வச்சா குளிருக்கு வந்து சேஃபாக நிற்கும். பிறகு வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆக வெளியில் கொண்டு வந்து வைக்கலாம்.
யா, வச்சு பார்ப்போம் என்ன.
மற்ற இதில் கறிவேப்பிலை எல்லாம் தழைச்சிட்டுது. அது இப்போ 2 மாதம் பெருமை நட்டு.
ஜூலைல நட்டு தழைச்சிட்டு இங்க பச்சையா தான் இருக்குது இது. இதை நீ தடி கொண்டு குத்தி போட்டு வீட்டுக்கு வச்சுட்டு அடுத்த வருஷம் வெளியில எடுத்து வச்சா தான் தெரியும்.
இதை வந்து பேஸ்மெண்ட்டுக்கு வைக்க போகிறோம்.
இது பேஸ்மெண்ட்டுக்கு தான் வைக்கிறேன்.
ஓகே, அப்போ நாங்கள் இனி மிளகாயெல்லாம் பிடுங்கி நடுவோம் என்ன சாடிகளுக்கு.
யா
இதில் என்ன சாடி மம்பட்டி எல்லாம் ரெடியாக இருக்குது போடக்கு.
யா, இவ்வளோ பிடிங்கிருக்கிறேன் பாருங்க, இன்னும் இருக்கு பிடுங்க.
இவ்வளவு இதாக இருக்கு.
என்ன புடுங்கு.
அதே மாதிரி சீனியாசியும் பிடுங்கி வச்சிருக்கிறீர் என்ன?
அது புடுங்கிட்டேன், இதுதான் புடுங்கிட்டேன். ஓகே.
ஓகே, இது என்ன கோழி செய்து ஒன்று?
பாரு அம்மா, எனக்கு கோபம் தான் வருது இப்ப. முத்து.
முத்தா இந்த கோழிக்கு பேர்?
யா, முத்து தான் பேர்.
மதுரை முத்து.
காமெடி. என்னடா முத்து செய்யறாய்?
ஓகே, அப்போ நாங்கள் வந்து வாழைக்குட்டியும் பிரட்டி வைக்க போகிறோம் என்ன?
வாழைக்குட்டி என்ன ரெண்டு கிடக்குது, அதையும் பிரட்டி வச்சுட்டு இதை நீ வராது கண்டிட்டு விட வேண்டியதான், தோன்ற அளவு தோன்றட்டு.
ஓகே, அப்போ நாங்கள் இப்போ வாழைக்குட்டியையும் பிரட்டி வைப்போம்.
ஒரு கொத்து
மற்றது வந்து இன்னும் குளிர் வார மாதிரி தெரியல. இன்றைக்கு வந்து 25ஆம் தேதி. ஆனால் இன்றைக்கு வந்து காலநிலை வந்து இதாக தான் இருக்குது, நார்மலாக தான் இருக்குது, பெருசாக.
மார்னிங்கும் ஈவினிங் மார்னிங் டைம்ல சரியான இதா இருக்கு.
ஆனால் இந்த அத்தி மரத்தில் தான் எல்லா இலையும் எல்லாம் கொட்டுப்பட்டுட்டு.
ஓகே நடும்.
ஓகே, அப்போ நாங்கள் பிரட்டி நடுவோம். இதில் மம்பட்டி எல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டியா?
யா, அலை வாங்கியிருந்தா பெட்டர் போல எனக்குண்டா.
யா, அலவாங்க எடுத்தோன் ரெண்டு. அப்போ இப்போ என்ன இதில் நட்ட மரங்கள் எல்லாம் பிடுங்கி சாடிகளுக்கு வைக்கணும், அப்படித்தானே?
எஸ்.
இதில் பாருங்க, இந்த இது வந்து மூட்டை மிளகாய்.
இங்க ஓ, உடைச்சு விட்டுட்டேன்.
ஓகே, தேவைதான். இது வந்து மிளகாயில் ரெட்டு
இது அந்த எங்கட ஊர்ல வெள்ளை கொச்சிக்கா அது.
இதெல்லாம் மூட்டை மிளகாய் தானே?
இது வாசம் மண்டா அப்படியே மூக்கு துளைக்கும்.
இதோ.
நெய் மிளகாய் என்று சொல்லுவினா.
அதோட வந்து இந்த வாழைக்குட்டியை எம்பட்டி வைக்க போகிறோம் மேடம்.
யா.
ஓகே, அப்போ நான் அளவாங்க எடுத்துட்டுறேட்டா. ஆ, குட்டியால் இதை பிரட்டிட்டு வாழைக்குட்டி தான் அலவாங்கால பிரட்ட போகிறேன்டா. வாழை அலவாங்கால வாழைக்குட்டி கொஞ்சம் இதாக இருக்குமில்ல தாழ்வா, அதால் அலவாங்குதான் சரி. இப்போ இதை வந்து மம்பட்டியால் ரெண்டு போகிறோம். இந்த மம்பட்டி எங்கே வேண்டுங்க?
ஸ்ரீலங்கால இருந்து கொண்டு வந்த நீங்க.
இதோ.
ஓ,
இது இங்கே வேணா ஸ்ரீலங்கால இருந்து ஒன்று வந்து வீட்டை இருக்கு.
ஓ, அதுக்கு புடி போடு இல்லையா?
ஐயா.
இங்க மம்பட்டி கோடாரி எல்லாமே இங்க வாங்கலாம் என்ன?
அதாவது ஸ்ரீலங்கால இல்லாததே இங்கே வாங்கல. இது அலவாங்க தான் சரி, நான் அலவாங்க எடுத்துட்டு வரேன். ஏன்டா தாழ்வா இருக்குல்ல வேறு இல்லாம, அப்போ நல்ல
முறிச்சு விட்றாதீங்க.
அடியோட புடுங்கினா தான் நல்லது.
ஓகே
ஓகே, நான் இப்போ அலவாங்க. ஓகே, அப்போ இதுக்காம் வாழைக்குட்டி நட போகிறேன்.
ஆனா அது பெரிய குட்டியா இருக்குது.
அதோ இதுக்குலான்ட்டு இல்லை, மற்ற மிளகா கண்டு இதுகளுக்கு நடுவோம். இதே ஏன்னா மம்பட்டியால் ஏன்டா வேறுகளை அறப்பாக்கும், இதான்டா அப்படியே தோண்டி எடுக்கல.
பாப்போம் அப்படி எடுக்கிறீர்கள், ஒன்றும் இல்லையோ யாருக்கு தெரியும். ஓகே ஓகே, இனி அப்படியே மண்ணை விடுங்கோ.
கிட்ட கொண்டு வந்து காட்டு எப்படி இருக்கு.
என்ன
வேரோட பிரட்டிக்கிறேன்னா வேர் இல்லாம.
ஓகே நடு.
ஓகே, அப்படியே நாங்கள் எடுத்து.
ஆனா இது நீர் கையால முத முத வைக்கிறீரല്ലോ. ஆனா அடுத்த வருஷம் மட்டும் பெரிய இல்ல. உங்களோட ராசி எப்படின்றது தெரியும்.
ராசி தான். என்ன பாட்டது? ராசி ராசி தான், கை ராசி தான்.
அங்கால ஒரு வாழை மரம் நிக்கும் கூட சோப்பாது வாழை மரம்.
அதை வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க.
ஓகே.
அவங்க வந்து முதல் வந்து ஒன்று ரெண்டு எடுத்தாங்க. அப்போ நாங்கள் இதில் வந்து தோட்டம் செய்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு அதை பார்த்துப்படியே தாங்களும் செய்யணும்னு சொல்லி தானே ரெண்டவங்க ஒரு தடவை பார்த்து ஒரு தடவை செய்கிறது நல்லதானே.
ஆசை. Okay, bye.
Okay, அப்போ எல்லாத்தையும் பிடுங்கி நடுவோம்.
பூ வந்திருக்குது, கவலையா இருக்கு.
இதெல்லாம் இப்போ ஸ்ரீலங்கா நிற்கிறேன்டா, பிராட்டி நட தேவையில்லை என்ன?
வெறுதோ என்னவோ தெரியாது, நான் ட்ரை பண்ணி பார்க்க.
இதை வந்து நாங்கள் இப்போ வீட்டுக்குள்ளே கொண்டு வீட்டுக்குள்ளே நான் ஹீட்டர் போடுறேன். இங்கே இது எவ்வளோ மொட்டு கிடக்கு, பார்க்கவே இதாக இருக்கு. மொட்டு, இது பூ. இப்போ தான் இந்த நல்ல அடியோட தான்.
ரெண்டு நடலாம் ஒன்றுக்குள்ள என்ன?
ரெண்டு நடுறது, அதே நட்டுடுவோம். அதே நல்ல காயோட.
ஏன் உங்களுடைய ஆள் வெளியில வேற படிக்கிறது சொன்னதான் தாமதமா பறந்துட்டு.
அது வந்து
மொத்தம் உள்ளுக்கு வரக்கூடா.
அது என்னண்டா, ஆக்கள் நாங்கள் கீழே வந்தால் தான் அதையும் கீழே இறங்கி திரியுது. எல்லாட்டிக்கும் வருவார், மேய்ஞ்சிட்டு பக்கண்டு தனக்கு காணுமெண்டா பேயில போய் ஏறி இருந்துடும். ஆனால் பிரட்டி இதண்டவே இதாக இருக்குன்னு.
இப்பதான்
இதெல்லாம் இப்போ ஸ்ரீலங்காவில் இருக்கிறேன்டா அப்படி அப்படியே முடியல, நல்லா காய்ச்சி கொண்டு இருக்கு. இங்கே காயப்பேர் இப்போ தான் முதல் முதல் ஒரு காய வச்சிருக்கு.
ஓகே, உள்ளுக்கு வச்சு பாப்போம்.
இன்றைக்கு வந்து நவம்பர் அக்டோபர் 25. நாங்கள் எப்படி இந்த வீடியோ நாளை தான் போஸ்ட் பண்ணுவோம். அப்போ இப்போ வந்து இன்னும் இப்போ ஜோர்ஜியா, அமெரிக்காவில் ஜோர்ஜியா அட்லாண்டாவில் இன்னும் வந்து குளிர் நல்லா வர இல்லை. இதை விட குளிர் அடிக்குது.
முடியும் செம்மையா குளிருது 10 மணி வரை.
10 மணி, இப்போ வந்து 1 மணி. 1 மணி இப்போ நல்ல வெயில் அடிச்சு கொண்டு பார்ப்போம். அப்போ நேரத்துக்கே எல்லாம் பிடுங்கி வைக்கிறோம். பிறகு குளிர் வார டைமில் டைம் இருக்கு, பேக்க போகிறோடைய டைம் இருக்கு.
வீட்டை நிற்கும் பாட்டோம்.
அப்போ பிடுங்கி வைக்கிறோம், பார்ப்போம். வந்ததுண்டா அடுத்த முறை சமருக்கு அடுத்து வழியில் பிறகு நிலத்தில் நடணும்.
பாப்போம் என்னண்டு.
இதுக்க மண்ணெல்லாம் போட்டு நாங்கள் இப்போ வந்து வழியெல்லாம் வைக்க போகிறோம். குளிர் வர தூக்கி உள்ளுக்கு வைக்க போகிறோம். வாழைக்குட்டி எப்படிங்க?
எல்லாத்தையும் பிடிங்க சாடியில வைக்க போறோம். வாழைக்குட்டி இந்த இதுல ஒரு குட்டி நிக்குது.
வாழைக்குட்டியை பெரிய சாடிக்கு வைக்க போகிறோம்.
வாழை தோட்டமாக போறோம், அதுக்காக தான்.
வார முறை அமெரிக்காவில் வாழை தோட்டத்தை உருவாக்க போகிறோம்.
இதுல இன்னொரு குட்டி இருந்தது,
அதை பிடுங்கி சாடிக்க வச்சிருக்கணும். இல்லை,
அதை புடுங்கிட்டார். இதுல ஒரு குட்டி இருக்கு, அங்காலே கொண்டு நிக்கணும்.
இந்த வாழை யார் நட்டது?
நீர்தான். பாருங்க, இந்த பெரிய சாடிக்காம வைக்க போகிறோம்.
வேற இருக்குது ஆளுல.
வேர் கிழங்கோடான இருக்கு பாருங்க.
என்ன வாழை எடுத்திருக்கலாம் போல மண்ணை.
ஆ.
மண் எடுத்திருக்கலாம் போல.
கீழாலேயே அதை இரண்டு அப்படி எப்படித்தான் இருக்கு.
ஓகே, பிரச்சனை இல்லை.
இப்படி வச்சுட்டு நீ மண்ணை இதுக்க போட்டு மூடி ரெண்டு.
ஓகே, அதை மூடி விடுங்க. அடி கிழங்குக்கு வந்து குளிர் குடிக்க கூடாது.
ஏ.
இந்த புல்லு வெட்டிட்டு அந்த இதை கொண்டு வந்து மேல போட்டு விடும். போட்டு விட்டா சரி.
ஏ.
ஓகே, அவங்ககிட்ட விட்ட நிறைய குட்டி இருக்குது, வாழை குட்டி.
அது வந்து அவங்க பிடுங்காம விட்டோடி. ஓகே, அப்போ நாங்கள் இது எல்லாத்தையும் பிடுங்கிட்டு, அப்போ பிடுங்கிட்டு கடைசியாக எல்லாத்தையும் காட்டுவோம் என்ன. ஓகே, அப்போ இதெல்லாம் பிடுங்க போகிறோம். இப்போ பிடுங்கிட்டு அதில் கொண்டே வச்சுட்டு அப்புறம் குளிர் வராக்கா உள்ளுக்கு கொண்டு வைக்க போகிறோம். ஓகே, இதுகளை இனி பிடுங்குவோம்.
இது அந்த எங்கட ஊர்ல வெள்ளை கொச்சிக்கா அது.
இதெல்லாம் மூட்டம்ல தானே.
இது வாசம் மண்டா அப்படியே மூக்கு துளைக்கும்.
இதோ.
நெய் மிளகாய் என்று சொல்லுவினம்.
அதோட வந்து இந்த வாழைக்குட்டியை எம்பட்டி வைக்க போகிறோம் மேடம்.
யா.
ஓகே, அப்போ நான் அளவாங்க எடுத்துட்டுறேட்டா. ஆ, குட்டியால் இதை புரட்டிட்டு வாழைக்குட்டி தான் அலவாங்கால புரட்ட போகிறேன்டா. வாழை அலவாங்கால வாழைக்குட்டி கொஞ்சம் இதாக இருக்குமில்ல தாழ்வா, அதால் அலவாங்கு தான் சரி. இப்போ இதை வந்து மம்பட்டியால் ரெண்டு போகிறோம். இந்த மம்பட்டி எங்கே வேண்டுங்க?
ஸ்ரீலங்கால இருந்து கொண்டு வந்த நீங்க.
இதோ.
ஓ.
இது இங்கே வேணா ஸ்ரீலங்கால இருந்து ஒன்று வந்த வீட்டை இருக்கு.
ஓ, அதுக்கு புடி போடு இல்லையா?
ஐயா.
இங்க மம்பட்டி கோடாரி எல்லாமே இங்க வாங்கலாம் என்ன?
அதாவது ஸ்ரீலங்கால இல்லாததே இங்கே வாங்கல. இது அலவாங்கலாம் சரி, நான் அலவாங்க எடுத்துட்டு வரேன். ஏன்டா தாழ்வா இருக்குல்ல வேறு இல்லாம. அப்போ நல்ல அடியோட அடியோட பிடுங்கினா தான் நல்லது.
முறிச்சு விட்றாதீங்க. ஓகே.
ஓகே, நான் இப்போ அலவாங்க. ஓகே, அப்போ இதுக்காம் வாழைக்குட்டி நட போகிறேன்.
ஆனா அது பெரிய குட்டியா இருக்குது.
அதோ இதுக்குலான்ட்டு இல்லை, மற்ற மிளகா கண்டு இதுகளுக்கு நடுவோம். இதே ஏன்னா மம்பட்டியால் ஏன்டா வேறுகளை அறப்பாக்கும். இதான்டா அப்படியே தோண்டி எடுக்கல.
பாப்போம் அப்படி எடுக்கிறீர்கள். ஒன்றும் இல்லையோ யாருக்கு தெரியும். ஓகே ஓகே, இனி அப்படியே மண்ணை விடுங்கோ.
கிட்ட கொண்டு வந்து காட்டு எப்படி இருக்கு.
என்ன
வேரோட புரட்டிக்கிறோன்னா வேர் இல்லாம.
ஓகே, நடு.
ஓகே, அப்படியே நாங்க எடுத்து.
ஆனா இது நீர் கையால முத முத வைக்கிறீரല്ലോ.
ஏ.
ஆனா அடுத்த வருஷம் மட்டும் பெறையில உங்களோட ராசி எப்படின்றது தெரியும்.
ராசி தான். என்ன பாட்டு அது? ராசி ராசி தான், கை ராசி தான்.
அங்கால ஒரு வாழை மரம் நிக்கும் கூட சோப்பாது வாழை
எங்க தூக்கிண்டு போகுது?
நான் ஒன்றும் இல்லை.
ஆ?
ஆ?
என்ன கொண்ட உதில வைக்க போறது?
இங்கதானே வைக்கணும். மெயின் பிக்சர் இடம் இதுதானே.
இதுல கணக்க புடுங்கி நட்ட இது சிவத்த மிளகாய் எல்லாம் நட்டுருக்கு போலக்கு. இதுல பாருங்க சிவத்த இது வந்து வெள்ளை கொச்சி என்ன?
எஸ்.
வெள்ளை கொச்சி, இது நாவல் கொச்சி என்ன?
வார
இது என்ன மண்?
மண் இருக்குது.
இந்த இதயம் இருக்குது இல்ல?
என்ன?
இந்த மண் கோண்டி போட்டு மண்.
இது வந்து மாட்டெரு.
இது வந்து மாட்டு இருப்பாங்க. வேற மாடு நிக்குது.
தள்ளிடாங்கால டிஸ்டர்ப் பண்ணாதேடா.
அப்ப நாங்க வந்து சாடிகளுக்கு வச்சுட்டு கடைசியா பார்ப்போம் எத்தனை சாடி வந்திருக்குண்டு, மொத்தமா எத்தனை வந்திருக்குண்டு பார்ப்போம்.
இதுக்குள்ள ரெண்டு வச்சிருக்கலாம் போலன்னு. ஓகே.
இல்ல பெரிய மிளகாக்கண்டா ஒன்று தான் தெரியும். ஓகே, நாங்கள் எல்லாத்தையும் பிடுங்கிட்டு பார்ப்போம்.
எல்லாத்துக்கும்
என்ன வாழைக்குட்டியிலே எல்லாம் பற்று
இலவட்டி தான் வைப்போம்.
இப்போ இதுக்க வச்சுட்டு பேஸ்மெண்ட்டுக்கு வைக்கிறோம் தலைச்சு முடியும்.
பேஸ்மெண்ட்டுக்கு வச்சு விட்டா.
ம்.
ஓகே.
இதெல்லாம் இப்போ சாடிகளுக்கு வச்சதுன்னு
பெரிய வேலை போலான்னு கிடக்குது.
அதாவது குளிர்காலம் பாரோடைய பாருங்க எவ்வளோ வேலையா. இந்த வாழை வந்து வச்சு நாங்கள் இது சளைச்சிட்டு தானே ம்.
அதற்கு வெட்டி விடணும்.
கருவேப்பை.
ஓகேயா?
ஓகே, அப்போ நான் மிச்சத்தை எங்களை இருக்கு பிடுங்கினது எல்லாரையும் கொண்டு வரணும், எடுத்துட்டு வரணும். கடுமையான வேலை அது.
என்ன வச்சு வேலை வாங்குறீங்க?
நான் சொன்னா வேணாம், நீ தான் இல்லை செய்ய போகிறேன். ஆ?
இல்ல டைம் இருக்கேக்க செய்யறதா நல்லா மண்டதான்.
ஓகே, அப்போ இதோட நிப்பாட்டு டயட்டுண்டு.
என்ன ஒரு வாழைக்குட்டி இருக்கு, அதையும் புரட்டிட்டு.
ரெண்டாலும் கேட்குறது இல்லை, இப்படி என்றா அப்படி வருது, அப்படி என்றா இப்படி
அப்படித்தான் சொல்லுவேன் நான்.
அதால தான் நான் இதன்றேன். நான் இல்லாட்டி மாதிரி டயட்டுண்டா வேணாண்டா இல்லையேண்டியது. ஆ?
இதுக்குள்ள என்ன ஒரு கண்டு வைக்கலாம், அதுல நிக்கிறது புரட்டிட்டு வந்தா.
இது வந்து அதில் தான் நின்று இதில் பாருங்க காயோட எல்லாம் பிரட்டியாச்சு. இப்போ சாடியில் வைக்க போகிறோம். சாடியில் வச்சுட்டு இப்போ வெளியில் வைக்க போகிறோம். குளிர் வர அப்புறம் வந்து உள்ளுக்கு வைக்க போகிறோம். ஓகே, அப்போ நாங்கள் இனி இதெல்லாம் சாடிக்க வைப்போம். ஓகே, அப்போ இப்போ சாடியில் எல்லாம் நட்டு முடிஞ்சுதானே? ஆல்மோஸ்ட்
முடிந்து விட்டது. பட் என்ன பண்ணுதோ?
டயர்டாக இருக்கா?
இல்ல.
இனி இல்லை, இதுக்கு ஃபுல்லாக தண்ணி விடணுமே.
தண்ணி விடுறது பெரிய வேலையா?
ஓகே, அப்போ எல்லாம் சக்ஸஸாக எல்லாம் பிடுங்கி நட்டுட்டோம். இனி வந்து வாரது வராது, இது மிளகா கன்றாக இருக்குது.
மிளகா கண்டில வீட்டுக்கு கொண்டு வச்சு அந்த வெதருக்கு அது வெறுதோ என்னவோ.
இந்த ஆனால் எல்லாம் மிளகா பிஞ்சும் காயுமா கிடையாது பாருங்க.
கவலையா தான். இனி இது வேற அவ்வளவு தூரம் தூக்கிட்டு போறது. ஐயோ.
தூக்கி கொண்டு போறது ஓகே. இதில் என்ன கோழி குஞ்சும் இதுக்கே நிற்குது.
தூக்கி கொண்டு மேல கொண்டு போகணும் இப்ப.
இது இப்போ நாங்கள் நிற்கிறபடியா நிற்கி, இது நாங்கள் மேலே போக
பொக்கா பொக்கா பொக்கா.
மேலே போய் இருந்துரும் கொஞ்சம்.
இங்க இருக்குது, இங்க வந்து வேறப்பா பொக்கானு.
பொக்கனா?
இது என்ன பொக்கான்?
சூரி இல்லை, சீனியாசி பொக்கன்.
வாடா இங்க. அங்க பாஞ்சிட்டது.
ஓகே, இதுதான் சீனியாசி பொக்கன்ன்றது. வண்டியை தள்ளி கொண்டிருக்கு. இதுக்குள்ள இப்போ பொக்கன் மற்றது இது இருக்குது, என்ன நாக்களி புழு.
நாக்களி புழு எல்லா இடமும் இருக்கும். மண் புழு, நாங்க நக்லி புழு.
நாக்களி புழுன்னு நாங்கள் சொல்கிறோம், நான் மண் புழுன்னு சொல்கிறோங்க. மண்புழு தான் சரியான வேர்ட்ஸ்.
எஸ், எங்கேயாவது நக்லி புழுன்னு சொல்றது அது நல்ல நல்ல இருக்கிறபடியா நக்லி புழு.
நாக்களி புழுன்னு நாங்கள் சொல்கிறோம், நான் மண்புழு தான் அந்த சரியான இது. ஓகே, அப்போ இன்றைக்கு இதெல்லாம் முடிஞ்சு. அப்போ இதோட இந்த காரணியை நிறைவு செய்வோமா? கொஞ்சம் விடும், அப்புறம் நாளைக்கு விடல. ஆ.
அது இறங்காது என்ன தண்ணி வேற இதுக்கு.
தண்ணி லைட்டாக விடும். ஏன்டா புடுங்கினது அந்த இதுகள் கரைஞ்சிடும். வாங்குது.
என்ன சிங்களம் கதைக்கிறீங்க மேல?
இப்போ நாங்கள் வந்து அப்படியே பட்டியா பிரட்டியல் ஒன்று வந்து வச்சுனாங்க. இப்போ நாங்கள் தண்ணியோட பக்கத்து கரையை பார்க்கும், அதான் லைட்டாக விடச்சுனேன். தண்ணியை இப்போ லைட்டாக விடும், அப்புறம் நாளைக்கு டிக்கா விடல.
தண்ணி அது கீழே இறங்காது இந்த மண்ணுக்குன்றேன்.
ஓகே, இப்போ எல்லாத்தையும் இப்போ தண்ணியை விட்டுட்டு நாங்கள் இனி எல்லாம் எடுத்து அடுக்கணும். இதில் வச்சா வெயில் படாதல்லோ.
வெயில் படுற இடத்தான் வைக்கணும்.
ஏ.
உயிர்.
இப்போ இதெல்லாம் தூக்கி இந்த கரையில் வைக்க போகிறோம். வச்சா அப்புறம் குளிர் வேற, தூக்கி உள்ளே கொண்டு வைக்க. ரைட். இதில் என்ன கத்தியையும் இதிலே போட்டு வந்துட்டு.
ஓகே.
ஓகே.
வாடின மாதிரி இருக்குதா? எனக்கு அப்படி இருக்கு பார்க்க.
ஏ, லைட்டாக வாடின சேப்படிக்குது தான். குளிருக்கு இது.
பிரட்டி.
அது நிலத்தில் நான் இதுக்காக நாங்கள் புடுங்கி இதெல்லாம் கொஞ்சம் மாற்றம் உண்டு தெரியும். பார்ப்போம். ஓகே, பாருங்க, இப்போ எல்லாமே மண்ணெல்லாம் சாடிக்குள்ள போட்டு மிளகாய் செடியெல்லாம் பிடுங்கி நட்டுட்டோம். பாருங்க எப்படி இருக்கு, நீட்டுக்கு வச்சிருக்கு. இனி வந்து குளிர் வார டைமில் நாங்கள் கொண்டு போய் மேலே வச்சா சரி. ஓகே, என்ன பிடுங்கி கொண்டு இருக்குது?
எத்தனை நேரம்?
வெள்ளனா பிடுங்க நீர் இல்லை, திருப்பி பிடுங்குது.
வேற வேலை இருந்தது, முடிச்சிட்டு இப்போ வேலை முடிஞ்சோன்னே இந்த வேலைக்கு வந்துட்டேன்.
ஓகே, இப்போ இன்றைக்கு இதுதான் காணொளி. இப்போ இன்றைக்கு ஃபுல்லாக வந்து மிளகாக்கன்றுகள் எல்லாம் நிலத்தில் இருந்தால் எல்லாமே பிடுங்கி இப்போ சாடிக்கு வச்சாச்சு.
ஓகே, அப்போ நாங்கள் இதோட நாங்கள் காணொலியை நிறைவு செய்வோம். இன்றைக்கு தான் எங்களுடைய காணொலி. பாருங்க, பூசணி வந்து இப்பவும் நல்ல பச்சையாக இருக்குது. பூசணிக்காய் இருக்குது. பூசணிக்காயில் ஒரு குலசாதம் ஒன்று இருக்குது. மேபி நெக்ஸ்ட் வீக் தான் அது சரி வரும் போலடா, பார்ப்போம். ஓகே, மற்ற இஞ்சால பாருங்க, எல்லாமே பழுதாகி கொண்டு வருது மரக்கறிகள் எல்லாம். இன்னும் ஒரு 10-20 டேஸால் எல்லாமே குளிர் ஆக்கிரமிச்சிரும். ஓகே ஓகே, அப்போ இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொலி பற்றிய கருத்துக்களை காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம்.
பாய்.
பாய்.